வாங்க, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு பிடித்த எள்ளு கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெல்லம் ஒரு 1/4 கிலோ எடுத்து துருகி எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு மூடி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து 100 கிராம், கருப்பு எள்ளு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலையோட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். வறுவிட்டுருச்சு, எடுத்துடலாம். பொரியுது, பொரியறதுக்கு முன்னாடி எடுத்துடலாம். அடுத்தது தேங்காய் கொஞ்சம் நெய் விட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க வறுக்க வேண்டாம், 4 பெரட்டு பெரட்டுனா போதும். சர்க்கரை போட்டு பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 50 மில்லிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சா போதும், இதுக்கு பதமெல்லாம் தேவையில்லை. நம்ம அதுலேயே அரைச்சி வச்சு பொட்டுக்கடலை கலந்து கிளறிக்கலாம். பெரட்டிகிட்டே இருங்க, கட்டி ஆகாத மாதிரி. வறுத்து வச்ச எள்ளு தேங்காய் எல்லாம் அதோட கலந்துக்கலாம். போது ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனா கொஞ்சம் கெட்டியாயிக்கும். பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இனி அடுத்தது கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு கையெடுக்காமல் பரட்டிகிட்டே இருங்க, அடியில் தீஞ்சிரு. நம்ம மணம் வர்றப்போ ஆஃப் பண்ணிடலாம். மணம் வருவிட்டாவே மணம் வர்றப்போ ஆஃப் பண்ணிடலாம். வறுவிட்டுருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது சுடு தண்ணி வச்சுருக்குது. ஒரு 1/4 லிட்டருக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. மாவுக்குள்ளே போட்டு பிசைஞ்சிக்கலாம். நீ மாவு பிசைறதுக்கு ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சா தான் நம்மளுக்கு அளவு தெரியும். இல்லைன்னா தண்ணி எச்சா போயிடுச்சுன்னா ரொம்ப குழ குழன்னு ஆயிரு. அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பண்ணிக்கலாம். ஆறிடுச்சு. கொஞ்சம் ஆயில் விட்டு பிணைஞ்சிக்கலாம். லைட்டாக கையில் ஒட்டாமல் இருக்கிறக்கா இந்த அளவு கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சிக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் உடையும் நம்ம தேய்க்கிறப்போ. அதனால் இந்த பதத்துக்கு எடுத்திங்கன்னா தான் உடையாது நம்ம தட்டுறப்போ, இல்லைன்னா உடையும். பிசைஞ்சாச்சு. நாம் அடுத்தது போடுறக்க ஆரம்பிக்கலாம். பூர்ணம் நல்லா இஞ்சி வந்துருச்சு. இனி கொழுக்கட்டை போடுறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஒரு இலையை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாம். இலையில் வச்சுக்கோங்க. இலை இல்லைன்னா பாலித்தீன் கவரில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மாவு எடுத்து இந்த அளவுக்கு உருட்டிக்குங்க. இப்படி பூரணத்தை கொஞ்சமாக எடுத்து சென்டரில் வச்சுக்கலாம். இந்த ஓரத்தில் மட்டும் இப்படி அழுத்தி விட்டுக்குங்க. இல்லைன்னா ஸ்பூனில் வச்சு நீட்டாக வேணும்னா பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைங்கிற அளவுக்கு போட்டுக்குங்க. பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், சிறுசாக வேணாலும் போட்டுக்குங்க. அடுத்தது பூரணம் வைக்கலாம்.
ஓரமெல்லாம் அப்படி அழுத்தி விட்டுக்குங்க. கொழுக்கட்டை எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இனி இட்லி தட்டில் வச்சு வேக வச்சிடலாம். 10 நிமிஷம் இருந்தால் போதும். தண்ணி காஞ்ச பிற்பாடு வச்சா 10 நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா மாவு வறுத்துருக்குறோம், சுடுதண்ணி ஊற்றி பிணைஞ்சதுனால 10 நிமிஷம் இருந்தால் போதும். வேக வச்சிடலாம். எள்ளு கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப சத்தானது, டேஸ்டியானது. ட்ரை பண்ணி பாருங்கள்.